Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன். அல்லேலூயா. உணர்வு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நமக்கு சென்சேஷன் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நமக்கு பலன் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நமக்கு கிருபை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த பூமியில் வாழ்வதற்கு நமக்கு பணம் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திற்கும் நமக்கு தயவு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த அவசியமான இந்த உலக வாழ்க்கையில் அவசரமாய் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவசர அவசரமாக தூங்குகிறோம், அவசர அவசரமாக எழுந்திருக்கிறோம், அவசர அவசரமாக ஜெபிக்கிறோம், அவசரமாக சமைக்கிறோம். சிலர் குடும்பத்தில் ஹோட்டலில் வாங்கிக்கிறாங்க, காலைல ஹோட்டலில் வாங்கிக்கிறாங்க, இல்லை மதியம் லஞ்சு ஹோட்டலில் பார்த்துக்கிறாங்க, இல்லை நைட்டு டின்னர் ஹோட்டலில் பார்த்துக்கிறாங்க. அவசரமான ஒரு நிர்கதியில் நிற்கிற நின்று கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை அப்படி தீர்மானித்து வைத்திருக்கிறோம். எதை பார்த்தாலும் அப்படிதான். அன்று பொறுமையாக இருந்தவர்கள் இன்று அந்த பொறுமை இல்லாமல் போய்விட்டது. ஊருக்கு ஒரு பொது கிணறு ஒன்று இருந்தது. அந்த பொது கிணத்துல போய் காலையிலே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த வாளியில் உள்ளே விட்டு தண்ணி எடுத்து அது கொஞ்சம்தான் வந்து ரொப்பும் அந்த கிண டேங்க் அந்த குடத்தில். கஷ்டப்பட்டு அந்த வீட்டில் எல்லாம் ஆஸ்வதிக்கப்பட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருந்துச்சு இல்லை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கி சுவிட்சு போட்டால் தண்ணி வருது, வீட்டில் தண்ணி எப்போதும் இருக்குது. ஆனால் நம்மளுடைய நிலைமை மாறி போயிடுச்சு. அன்றைக்கி நோய் நொடியெல்லாம் கிடையாது. யாருக்காவது எப்போதாவது ஒரு வீச சளி பிடிக்கும், என்னைக்காவது ஒரு நாளைக்கு தலைவலிக்கும். வருஷத்துக்கு ஒரு முறையோ, ரொம்ப முடியாதவங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டு முறை ஜுரம் வரும், அவ்வளோதான். வேறு எதுவும் தெரியாது. ஏதாவது பச்சை கலரு, மஞ்சள் கலரு, சிகப்பு கலரு ஏதாவது ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அது எப்படிக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை தான் இருக்கும். ஆனால் அது நல்லாயிடும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி விதவிதமான வியாதிகள், விதவிதமான நோய்கள். நமக்கு இந்த நாட்களில் தேவைப்படுகிற அந்த ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விட்டோம். வேதம் சொல்லுகிறது, எனக்கு உணர்வை தாரும். அந்த உணர்வு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை கொண்டு வருகிறது, அதிசயத்தை கொண்டு வருகிறது. நிறைய பேர் மறந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் தான் நமக்கு உணர்வை கொடுக்கும். நாம் குடும்பத்தை எப்படி நம்ம ரன்னிங் பண்ணணும், காலைல எப்படி எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், காலைல நம்ம சீக்கிரமாக எழுந்திருக்கணும், நைட்டு எத்தனை மணிக்கு நம்ம படுக்கணும். சீக்கிரமாக படுக்கிறோம், ஆனால் தூங்குறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. எதையாவது ஒன்று யோசிக்க வேண்டியது, இல்லைன்னா மொபைலை நோண்ட வேண்டியது, எதையாவது ஒன்று பார்க்க வேண்டியது, இப்படி போயிடுது. அப்போது நம்முடைய நாட்கள் அந்த நாளில் முழுக்க நமக்கு அடுத்த நாள் ஆஸ்வதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு நம்ம சீக்கிரம் படுக்காமல் இருக்கிறது தான்.
அப்போ முதல் நாள் நைட்டு சீக்கிரம் படுத்துட்டு அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் டேயில் நமக்கு வந்து ஒரு டென்ஷன் இருக்காது. டைமிங்க்கு எழுந்திருப்போம், ரிலாக்ஸாக ஜெபம் பண்ணுவோம், ரிலாக்ஸாக ப்ரைஸ் அண்ட் ஒர்ஷிப் பண்ணுவோம், ரிலாக்ஸாக பைபிள் வாசிப்போம். எதையுமே அவசர கதியில் என்று நம்முடைய நிலைமையில் நம்ம கொண்டு போக மாட்டோம். அதுதான் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், உணர்வை தாரும், உணர்வை தாரும். சிலர் வேலைக்கு ஓடுவாங்க, வேக வேகமாக ஓடுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவாங்க. நான் ஒரு இடத்துக்கு ஊழியத்திற்காக சென்றிருந்தேன். ஒருவருக்கு ஜெபிக்கும் போது கர்த்தர் பேசியிருந்தார், அவரை குறித்து சொல்லியிருந்தார், பல முறை உங்களுடைய ஜீவன் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, இந்த விஷயம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், நிதானமாக ஜாப் போங்க. அதை அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. அதுக்கப்புறம் உட்காந்து கேட்டாங்க, வேலைக்கு அவசரமாக நீங்கள் போகிறீங்க, நீங்கள் சரியாக வண்டி ஓட்டிகிட்டு போனீங்க, ஆனால் உங்களுக்கு எதிரில் வந்தவங்க சரியாக ஓட்டிகிட்டு வரல, பல முறை உங்கள் ஜீவன் காப்பாற்றப்பட்டிருக்கு, இதுக்கப்புறம் நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி போகணுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, நாளை இந்த முறை இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு பாஸ்டர். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், உணர்வு வேண்டும். நம்முடைய ஜாப்பை குறித்த உணர்வு நமக்கு வேண்டும். ஜாப்பில் எப்படி அவசர அவசரமாக செய்யக்கூடாது, நிதானமாக செய்யணும், ஞானமாக செய்யணும், வேகமாக செய்யணும், விவேகமாக செய்யணும். அதுதான் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். எங்கேயாவது நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, ப்ரிப்பேரிங் ரொம்ப அவசியம். எத்தனை நாள் தங்க போகிறோம், என்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கணும், அதுக்கு வேண்டிய ஆயத்தங்களை வந்து நம்ம சரிப்படுத்திக்கணும். இந்த உலக வாழ்க்கைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம ஆயத்தப்படுத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இத்தனையும் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எப்படியாவது பரலோகம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக சில ஊழியர்களை கொடுத்திருக்கிறார், நமக்காக செபிக்கிற கூட்டத்தை கொடுத்திருக்கிறார். எப்படியாவது நம்ம உண்மையாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பக்குவமாக நடக்க வேண்டும் என்று தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, எனக்கு உணர்வை தாரும். உணர்வு இருந்தால் தாங்க நம்ம கர்த்தருக்காக உண்மையாக இருக்க முடியும், குடும்பத்துக்காக உண்மையாக இருக்க முடியும், சபைக்காக உண்மையாக இருக்க முடியும், வேலைக்காக உண்மையாக இருக்க முடியும். உணர்வு இல்லைன்னா எங்கேயுமே உண்மையாக இருக்க முடியாது. நமக்கு உணர்வு வேண்டும். நாம் தனிப்பட்ட விதத்தில் நம்ம கர்த்தருக்குள்ளே உண்மையாக இல்லாவிட்டால், ஜெபிக்கிறதுல, துதிக்கிறதுல, பாடுறதுல, தூங்குறதுல, எழுந்திருக்கிறதுல உண்மையாக இல்லாவிட்டால் எல்லா இடத்துலையுமே நம்ம பொய்யாக தான் இருக்கிறோன்னு அர்த்தம். நீங்கள் டைமிங்கு தூங்கி டைமிங்கு எழுந்திருக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் உண்மையை இழந்து விட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். நமக்குள்ள உணர்வு வேண்டும். நமக்குள்ள உணர்வு வேண்டும். ஜெபிக்கலாமா? எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன் சொல்ல வார்த்தையின் பிரகாரமாய் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நாங்கள் சரியாய் நடப்பதற்கு இந்த வேதம் எங்களுக்கு உதவியாக இருக்கிறது. இந்த வேதம் தான் நாங்கள் வேலையில் உண்மையாக இருக்க கற்றுக் கொடுக்கிறது. இந்த வேதம் தான் எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் உண்மையாக இருக்க கற்றுக் கொடுக்கிறது. இந்த வேதம் தான் எங்களுடைய டிராவலிங்கில் உண்மையாக இருக்க கற்றுக் கொடுக்கிறது. இந்த வேதம் தான் நாங்கள் சபையில் உண்மையாக இருக்க கற்றுக் கொடுக்கிறது. எங்களுக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.